வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜோதிடம் தொடர்பான ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதை சார்ந்து இசைத்துறையில் ஒரு சாதனை படைத்த இந்திய திரையுலகில் தமிழ் மட்டுமல்லாமல் தென்னிந்திய மொழிகள், இந்திய மொழிகள் மட்டுமல்லாமல் ஹாலிவுட் வரை சென்று இந்திய திரையுலகிற்கே ஒரு இசைத்துறைக்கே ஒரு மிகப்பெரிய கௌரவத்தினை பெற்று தந்த மிகச்சிறந்த இசையமைப்பாளர் இசைப்புயல் AR Rahman அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். AR Rahman இந்திய திரைப்பட இசையமைப்பாளர் அல்லா ரக்கா ரஹ்மான் என்று அழைக்கப்படக்கூடிய AR Rahman அவர்கள் ஜனவரி 6, 1967ஆம் வருடம் சென்னையில் பிறந்திருக்கின்றார். புகழ்பெற்ற இந்திய திரைப்பட இசையமைப்பாளராக இவர் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மணிரத்னம் இயக்கத்தில் 1992ஆம் ஆண்டு வெளிவந்த ரோஜா என்னும் திரைப்படத்தின் மூலமாக இசையமைப்பாளராக அறிமுகமானார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தென்னிந்திய மொழிகள், ஹிந்தி, ஆங்கிலம் போன்ற பல்வேறு மொழிகளில் திரைப்படங்களுக்கு இசையமைத்த இவர் இசைப்புயல் என அன்புடன் அழைக்கப்படுகின்றார். ஆஸ்கார் விருது, கோல்டன் குளோப் விருது, பாப்தா விருது, தேசிய திரைப்பட விருது போன்ற புகழ்பெற்ற விருதுகளை பெற்றவராக இருக்கின்றார். ஹாலிவுட் திரைப்படமான ஸ்லம் டாக் மில்லியனியர் என்ற ஆங்கில திரைப்படத்திற்கு இசையமைப்பதற்காக ஆஸ்கார் விருதுகளை இவர் பெற்றிருக்கின்றார். சிறப்பாக ஆஸ்கார் விருதுகளை வென்ற இவர் மேலும் இத்திரைப்பட இசைக்காக இவருக்கு 2008ஆம் வருடம் கோல்டன் குளோப் விருதும் பாப்தா விருதும் கிடைக்கப்பெற்றன. இப்படிப்பட்ட பல்வேறு புகழ்பெற்ற விருதுகளை பெற்ற முதலாவது இந்தியரும் இவரே ஆவார். இவருக்கு 2010ஆம் ஆண்டில் இந்திய அரசின் பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவர் ஆசியாவின் மொசாட் என்றும் அன்புடன் அழைக்கப்படுகின்றார். இவருடைய இயற்பெயர் ஏ.சே. திலீப் குமார் என்பதாகும். இசையமைப்பாளர் AR Rahman அவர்கள் திரைப்பட மேடை இசை கச்சேரிகளையும் நடத்தி வரக்கூடிய ஒரு சிறந்த இசைத்துறையில் பல்வேறு முகங்களை பெற்றவராகவே இருக்கின்றார். இவர் இசையமைப்பாளராக, இசை தயாரிப்பாளராக, இசை இயக்குனர், பாடகர், இசை கருவி இசைப்பவராக இதுபோன்று பல்வேறு வித்தகராகவே இருக்கின்றார். இவர் கீபோர்டு, கிட்டார், பியானோ, ஹார்மோனியம், தாளம், குரலிசை போன்ற பல்வேறு இசைக்கருவிகளை இசைக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராகவே இருக்கின்றார். 2009ஆம் ஆண்டு 81ஆம் ஆஸ்கார் விருதுக்கான அமைந்த மாபெரும் மேடையில் இவருடைய தாய்மொழியான தமிழிலேயே எல்லா புகழும் இறைவனுக்கே என்று இவர் அடிக்கடி உச்சரிக்கும் மந்திர சொல்லில் இவர் விருதினை பெற்றுக்கொண்டார். 2017ஆம் ஆண்டு இவருக்கு தமிழ் ரத்னா விருது வழங்கி அமெரிக்க தமிழ் சங்கம் கௌரவித்துள்ளது. பொன்னியின் செல்வன் 1ஆம் பாகம் திரைப்படத்தில் இசையமைத்ததற்காக 2023ஆம் ஆண்டு சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது இவருக்கு வழங்கி சிறப்பிக்கப்பட்டுள்ளார். இவர் மேற்கத்திய இசைக்கருவிகளை கையாளும் திறன் படைத்த ஒரு புகழ்பெற்ற மாஸ்டரான தன்ராஜ் அவர்களுடன் மேற்கத்திய இசையை முதலில் பயின்றிருக்கின்றார். இவருடைய வாழ்க்கை இளமை காலத்தில் பல்வேறு சோதனை கட்டத்தை கடந்தே இவர் இசைத்துறையில் சாதித்திருக்கின்றார். இவருடைய தாய் அவர்கள் கஸ்தூரி அவர்கள், இவருடைய அக்கா AR Rahaina, அக்கா மகன் GV Prakash Kumar அவர்கள். GV Prakash Kumar அவர்கள் தற்பொழுது ஒரு மியூசிக் டைரக்டராகவும் நடிகராகவும் வளம் வந்து கொண்டிருக்கின்றார். இவருடைய தங்கை பாத்திமா இஸ்ரத், இவருக்கு சகலை ரஹ்மான் அவர்கள். இவர் இசையுலக பயணத்தை 1985ஆம் வருடம் தான் ஆரம்பித்திருக்கின்றார். இவர் குடும்பமே ஒரு இசைத்துறை சார்ந்த குடும்பமாக இருந்திருக்கின்றது. இவருடைய தந்தை RK Sekar மலையாள திரைப்படத்துறையில் பணியாற்றியவர். சிறு வயதிலேயே தந்தையை இழக்கக்கூடிய சூழல் இவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. குடும்பத்தில் வருமானம் இல்லாத நிலையில் தந்தையின் இசைக்கருவிகளை வாடகைக்கு விட்டு அந்த வருமானத்தில் பியானோ, ஹார்மோனியம், கிட்டார் போன்ற இசைக்கருவிகளை வாசிக்க கற்றுக்கொண்டார். தன்னுடைய 11வது வயதில் இளையராஜா அவர்களுடைய இசைக்குழுவில் கீபோர்டு வாசிப்பதற்காக சென்று பின்னர் MS Viswanathan அவர்கள், ரமேஷ் நாயுடு அவர்கள், ஜாகிர் ஹுசேன், குன்னக்குடி வைத்தியநாதன் ஆகிய புகழ்பெற்ற இசையமைப்பாளர்களிடம் எல்லாம் இவர் பணிபுரிந்திருக்கின்றார். Trinity College of Music, classical music, அதில் கிளாசிக்கல் மியூசிக் பட்டம் பெற்றிருக்கின்றார். இவருடைய மனைவி ஹெரினா பானு அவர்கள். இவருக்கு 3 குழந்தைகள் உள்ளனர். 1992ஆம் வருடம் தன்னுடைய வீட்டிலேயே இசை கலையகத்தை, ஒரு மியூசிக் ஸ்டூடியோவை அமைத்திருக்கின்றார். இதே ஆண்டு வெளியான மணிரத்னத்தின் ரோஜா என்னும் படம்தான் இவருக்கு வாழ்வில் ஒரு வாழ்க்கைக்கே ஒரு திருப்புமுனையாக அமைந்த படமாக இருந்தது. இவர்களுடைய பாடல்கள் அனைத்தும் பிரபலமான ஒரு பட்டு சட்டியெல்லாம் சென்றடையக்கூடிய பாடல்களாகவே அந்த ரோஜா படம் அமைந்தது. மற்றும் இவரும் மணிரத்னம், வைரமுத்து சார்ந்த அந்த ஒரு காம்பினேஷன் ரசிகர்களிடம் எளிதாக சென்றடைந்தது. மக்களும் புகழ்பெற பாராட்டக்கூடிய வண்ணம் அனைத்து இசைகளும் சிறப்பாகவே அமைந்தன. இவருக்கு முதல் தேசிய விருது கூட இந்த படம் வாங்கி தந்தது. பின்னர் 1997ஆம் வருடம் மின்சார கனவு என்ற படத்திற்காக, 2002ஆம் வருடம் லகான் என்ற ஹிந்தி படத்திற்காகவும், 2003ஆம் வருடம் கன்னத்தை முத்தமிட்டால் என்ற படத்திற்காகவும் இவருக்கு தேசிய விருதுகள் வாங்கி சிறப்பிக்கப்பட்டுள்ளார். இவருடைய முத்து என்ற திரைப்படம் ஜப்பான் அளவிலும் சென்று வெற்றி பெற்று இவருக்கு இவருடைய இசை சார்ந்த புகழை உலகமெங்கும் பரவுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. அந்த காலகட்டத்திலிருந்தே இவருக்கு இசை சார்ந்து வெளிநாடு சார்ந்து இயங்குவதிலும் ஒரு தொடர்பு கிடைத்திருக்கின்றது. 2012ஆம் ஆண்டில் இவரால் வாங்கப்பட்ட AN studio ஆசியாவிலேயே நவீன தொழில்நுட்ப ரெக்கார்டிங் ஸ்டுடியோவாக உள்ளது. இவர் விளம்பரங்கள் அதிகமாக இசையமைத்திருக்கின்றார். குறிப்பாக ட்ரிலோக், ஷதா போன்றவர்களுடன் இணைந்து ஆட்ஸ் மூவி தயாரிக்கக்கூடியவராகவும் இவர் இருக்கின்றார். இவர் Boost, Asian Paints, Airtel, Leo Coffee போன்ற 300க்கும் மேற்பட்ட விளம்பர படங்களுக்கு இசையமைத்து கொடுத்திருக்கின்றார். இவர் இசையமைத்த குறிப்பிடத்தக்க சிறப்பான ஒரு படங்கள் என்றால் ரோஜா, ஜென்டில்மேன், கிழக்கு சீமையிலேயே, டூயட், காதலன், பம்பாய், முத்து, இந்தியன், காதல் தேசம், இருவர், மின்சார கனவு, ஜீன்ஸ், முதல்வன், அலைபாயுதே, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், கன்னத்தில் முத்தமிட்டாள், பாய்ஸ், ஆயுத எழுத்து, சில்லுன்னு ஒரு காதல், வரலாறு, எந்திரன், விண்ணை தாண்டி வருவாயா, மெர்சல், பிகில், பொன்னியின் செல்வன் 2 பாகங்கள் என பல்வேறு படங்களுக்கு இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். தமிழ் படங்களே இவ்வளவு நீண்ட வரிசை கொண்ட படங்களாக, சிறப்புமிக்க படங்களாக அமைந்திருக்கின்றன. மற்றும் இவர் பல்வேறு விதமான முன்னணி கதாநாயகர்களுடனும் பணியாற்றியிருக்கின்றார். முன்னணி இயக்குநர்களுடன், குறிப்பாக சங்கர் மற்றும் மணிரத்னம் ஆகியோரின் இணைபிரியாத ஒரு இசையமைப்பாளர் என்றால் அது இவராகவே இருந்தார். பல்வேறு காலகட்டங்களில் அவர்களுடன் இணைந்து இவர் அதிகமான படங்களுக்கு பணியாற்றியிருக்கின்றார். இவர் திரைப்படம் மட்டுமில்லாமல் இசை ஆல்பம்ஸ் கூட இவர் அதிகமாக வெளியிட்டிருக்கின்றார். வந்தே மாதரம் என்ற பாடலாக இருக்கட்டும், ஜனகணமன, பாம்பே ட்ரீம்ஸ் மற்றும் செம்மறியான தமிழ் மொழியாம் என்ற பாடல்களுக்கெல்லாம் இசை அமைத்து ரசிகர்களின் மனதில் உள்ளங்களில் நீங்காமல் இடம் பிடிக்கக்கூடிய சிறந்த ஒரு இசையமைப்பாளராக விளங்கி வருகின்றார். இவருக்கு தமிழக அரசு சார்ந்த விருது, ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ், சவுத் தென்னிந்திய வட இந்திய awards, Golden Globe awards, national awards, Oscar Academy awards, Padma Bhushan மற்றும் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி அவார்ட்ஸ். 2016ஆம் ஆண்டு ஒலிம்பிக் ரியோ சம்மர் ஒலிம்பிக்ஸ், அதில் இந்திய அணியின் நல்லெண்ண தூதுவராகவும் இவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இப்படி பல்வேறு சிறப்பு அம்சங்கள் பொருந்திய ஒரு மிகச்சிறந்த இசையமைப்பாளரான AR Rahman அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை தான் இப்பொழுது பார்த்து தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது AR Rahman அவர்களுக்கு நவாம்சம் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவருடைய லக்னத்தில் இருந்து இரண்டாம் இடத்தில் சந்திரன் உச்சமாக இருக்கின்றது. பொதுவாக ஒருவருக்கு கலைத்துறையை சாதிக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய மூன்றாம் இடம் பார்க்க வேண்டும், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் சார்ந்தெல்லாம் பார்க்க வேண்டும். மற்றும் குறிப்பாக நவாம்சத்தில் ஒரு பேசிக்கான அம்சங்கள் இருக்கின்றதா மற்றும் இது போன்ற கேது ராகுவுடன் குரு சேர்ந்த சேர்க்கை அமைப்புகள் இருந்தாலும் அவர்களால் மியூசிக் சார்ந்து சாதிக்க முடியும். கேது ராகுவுடன் குருவோ இல்லை சந்திரனோ சேர்ந்த சேர்க்கை அவர்களுக்கு மிகவும் இசைத்துறையில் சாதிப்பதற்கு பயனுள்ளதாக அமையும். அதேபோல லக்னாதிபதி, மூன்றாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி இது போன்ற அமைப்புகள் அவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மற்றும் உலக அரங்கில் புகழ்பெற வேண்டும் என்றால் அவர்களுடைய 11, 12ஆம் இடங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இவருக்கு நவாம்சத்தில் இரண்டாம் இடத்தில் சந்திரன் உச்சமாகவும், நான்காம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக சனியுடன் சேர்ந்து, ஐந்தாம் இடத்தில் புதனும் மாந்தியும், ஆறில் குரு ராகு, ஏழு சூரியன் நீச்சமாக, 11இல் சுக்கிரன், 12இல் கேது மறையக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இங்கு 12இல் கேது அமையக்கூடிய அமைப்பு இவருக்கு உலக அளவில் புகழ் பெறுவதற்கு முக்கியமான காரணம். மற்றும் இவருக்கு நான்காம் இடம் தாய் சார்ந்த பலன்கள் சிறப்பாகவும், அதேபோல இவருக்கு நான்காம் இடம் சார்ந்த மக்கள் அன்பையும் ஆதரவையும் பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. நவாம்சம் ஒரு குறிப்பிட்ட தக்க பலன்களை எடுத்துரைக்கின்றது. மனைவி சார்ந்த பலன்களும் இவருக்கு தொடக்கத்தில் கிடைப்பதற்கு நவாம்சம் சிறப்பான தன்மை பொருந்தியதாக இருக்கின்றது. ராசி கட்டம் சார்ந்த முழுமையான பலன்களை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதன் அடிப்படையில் இவருக்கு வெள்ளிக்கிழமை விசாகம் இரண்டாம் பாதம் துலாம் ராசியில் மகரம் லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருடைய ராசி கட்டம் சார்ந்து பார்க்கும்போது இவருடைய லக்னத்திலேயே சுக்கிரனும் மாந்தியும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். லக்னாதிபதியான சனி மூன்றாம் இடத்திலும், இது சனி புஷ்கர நவம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றது. நான்கில் ராகுவும் ஏழாம் இடத்தில் குரு உச்சமாகவும் புஷ்கர நவம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்று வக்ரமாகவும் உள்ளது. மற்றும் ஒன்பதாம் இடம் செவ்வாய் மற்றும் 10ஆம் இடத்தில் சந்திரனும் கேதுவும், இங்கு கேது புஷ்கர நவம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றது. 12ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் மறையக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இங்கு சூரியனும் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் மற்றும் பார்த்தோம் என்றால் 5 புஷ்கர நவம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்று நல்ல யோகம் பொருந்திய ஜாதகராகவே இருக்கின்றார். அதேபோல நவாம்சத்திலே பார்த்தோம் இவருக்கு குரு ராகு சார்ந்த சேர்க்கை, சந்திரன் கேது சேர்க்கை இருக்கின்றது. இதன் அடிப்படையில் இவர்களுக்கு பொதுவாக இசை சார்ந்த நாட்டம் இயல்பாகவே இருக்கின்றது. மற்றும் இவருடைய லக்னாதிபதியும் மூன்றாம் இடம் வருகின்றார். அதன் அடிப்படையில் மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்கின்றது. ஒருவர் மேடை கச்சேரிகள் இது போன்ற அமைப்பில் சிறந்து விளங்குவதற்கு மற்றும் திரைத்துறையில் சிறந்து விளங்குவதற்கு ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்கின்றது. ஒன்பதாம் அதிபதி 12இல் மறையக்கூடிய அமைப்பு. ஒன்பதாம் இடத்தில் இவருடைய 4 மற்றும் 11ஆம் அதிபதி ஒன்பதாம் இடம் சார்ந்து வரக்கூடிய முக்கியமான லாபாதிபதியே ஒன்பதாம் இடத்தில் வருவது இவருக்கு திரைத்துறையில் சாதிப்பதற்கு முக்கியமான காரணமாகும். அந்த ஒன்பதாம் அதிபதி 12இல் மறையக்கூடிய அமைப்பு இவர் உலக அரங்கில் சாதிப்பதற்கு 11, 12 இடங்கள் மிக மிக சிறப்பாக இருக்கின்றன. குறிப்பாக இவருக்கு பார்த்தோம் என்றால் இவருக்கு லக்னாதிபதி மூன்றாம் இடம், மூன்றாம் அதிபதியான குரு ஏழில் உச்சம், ஏழாம் அதிபதியான சந்திரன் பார்த்தோம் என்றால் இவருக்கு 10ஆம் இடம், 10ஆம் அதிபதியான சுக்கிரன் லக்னத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் 1 3 7 10 1 இந்த தொடர்பு மிக மிக அருமையாக இருக்கின்றது. 1 3 7 10 தொடர்பு இவருக்கு உலக அரங்கில் புகழ் பெறுவதற்கு மற்றும் 10ஆம் இடம் என்றாலே அரசு புகழ், மரியாதை, கௌரவம் இது போன்று உலக அரங்கில் புகழ் பெறுவதற்கு, அதுவும் கேதுவுடன் சேர்ந்து சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு இரண்டுமே புஷ்கர நவாம்சம் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு உலக அரங்கில் ஒரு ஆஸ்கார் போன்ற அகாடமி அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கி இந்திய இசை பிரியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை பெற்று தரக்கூடிய வல்லமை பொருந்தியதாக இவருடைய 10ஆம் இடம் இருந்திருக்கின்றது. மற்றும் இவருடைய இளமை காலத்தில் சில பிரச்சனைகள் கொடுக்கக்கூடியதாக இவருடைய நவாம்சம் பெற்றிருக்கின்றார். ஏனென்றால் இவருடைய அஷ்டமாதிபதி லக்னாதிபதி நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு போன்ற சில அமைப்புகள் இவருக்கு இருக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய மறைவுஸ்தான அமைப்புகளும் கூட இவர் இளமை பருவத்தில் 5ஆம் அதிபதியான சுக்கிரன் லக்னத்தில் வருவதாக இருக்கட்டும், 9ஆம் அதிபதி 12இல் மறையக்கூடிய அமைப்பு, இளமை பருவத்தில் இவர் பட்ட கஷ்டங்களையும் தந்தை இவர் இளமை காலத்திலே இறப்பதற்கு ஒரு இண்டிகேட்டராகவும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்றபடி அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பொருந்திய ஒரு நல்ல வல்லமை பொருந்திய ஜாதகர் தான். இவருடைய லக்னத்தில் பார்த்தோம் என்றால் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு கூட இவருக்கு நல்ல மியூசிக் ஸ்டூடியோ போன்ற அமைப்புகளை ஏற்படுத்துவதற்கு மிக மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அனைத்து அம்சங்களும் பொருந்திய சிறப்பான ஜாதகருக்கு இவருக்கு தசாபுத்தி சார்ந்த பலன்கள் மிக மிக சிறப்பாக கிடைத்திருக்கின்றன. முதலில் இவருக்கு இவர் பிறந்தபோது பார்த்தோம் என்றால் குரு திசை தான் இருந்திருக்கின்றது. குரு திசையில் அவருக்கு 11 வருடம் 1 மாத கால இருப்பு இருந்திருக்கின்றது. இந்த குரு திசை அவருக்கு இளமை பருவத்தில் சில கஷ்டங்களை கொடுத்தாலும் கூட அதற்கு அடுத்து வந்த சனி திசையில் இவருக்கு இசை சார்ந்த ஆர்வம் சிறப்பாக லக்னாதிபதி 3ஆம் இடம், அதன் அடிப்படையில் 3ஆம் இடத்திற்கான சனி திசையில் இவருக்கு இசை சார்ந்த ஆர்வம் கிடைத்திருக்கின்றது. சனி சார்ந்த ராகு புத்தியில் இவருக்கு முதன் முறையில் 1992ஆம் வருடம் இசைத்துறையில் ஒரு இன்ட்ரோடக்ஷன் கிடைத்திருக்கு. அதுவும் ராகு என்றாலே கலைத்துறை சார்ந்து சிறப்பாக இயங்கக்கூடியவர். கலைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்றால் ராகு தசாபுத்தி அமைப்புகள் அனைவருக்கும் பலன் தரக்கூடியதாகவே இருக்கும். அதன் அடிப்படையில் ராகு தாய் சார்ந்த பலன்கள் 4ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். தாய் சார்ந்த பலன்களின் அடிப்படையிலும் மற்றும் இவருக்கு 3ஆம் அதிபதியான 3ஆம் இடம் சார்ந்த சனி அமைப்பில் இவருக்கு இசைத்துறையில் ஒரு தொடக்கம் கிடைத்திருக்கின்றது. பின்பு இவர் பல்வேறு படங்கள் இசையமைத்து ஒரு முன்னேற்றமான பலன்களை தசாபதிகள் கொடுத்திருக்கின்றது. அடுத்ததாக இவருக்கு குரு திசைக்கு பிறகு சனி திசை சார்ந்த இவருக்கு திரைத்துறையில் ஒரு அறிமுகம் கிடைத்திருக்கின்றது. அடுத்ததாக நடந்த புதன் திசை இவருக்கு இன்னும் சிறப்பான பலன்களை கொடுத்திருக்கின்றது. புதன் திசை பார்த்தோம் என்றால் இவருக்கு 12ஆம் இடம் சார்ந்து வருவதனால் அவர் இவருடைய 6 மற்றும் 9க்கான அதிபதி. அதன் அடிப்படையில் இவருக்கு உலக அரங்கில் 6ஆம் இடம் என்றாலே வேலை சார்ந்த அமைப்புகள், 9ஆம் இடம் என்றாலே கலைத்துறை வெளிநாடு சார்ந்த அமைப்புகள். அதன் அடிப்படையில் இவருக்கு 12ஆம் இடத்தில் மறையக்கூடிய அந்த புதன் சார்ந்த தசாபுத்தி அமைப்புகள் இவருக்கு மிக மிக யோகமான உலக அரங்கில் சிறந்த இசையமைப்பாளராக வளம் வருவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அதற்கு அடுத்த கேது திசையும் இவருக்கு நல்ல அமோக பலன்களையே கொடுத்திருக்கின்றது. அவர் 10ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். இப்பொழுது நடப்பில் அவருக்கு இருக்கக்கூடியது 2021ஆம் வருடத்துக்கு பிறகு சுக்கிரன் திசை சென்று கொண்டிருக்கின்றது. சுக்கிரன் இவருக்கு 5 மற்றும் 10க்கான அதிபதியாக இருக்கின்றார். அவர் லக்னத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டமும் அவர் சிறப்பாக இயங்குவதற்கு முக்கியமான காரணமாக இருக்கும். சுயமாக இவர் செயல்படுவதற்கு மிக மிக அருமையான காலகட்டம்.
புகழ், அரசு மரியாதை, கௌரவம் அனைத்தும் பெறுவதற்கான காலகட்டம் சிறப்பாக இருக்கின்றது. இருப்பினும் இவருக்கு மறையக்கூடிய அமைப்பு, இந்த நவம்சத்தில் சில நீச்ச அமைப்புகள், சற்று ஆரோக்கிய கவனம் தேவை, குடும்ப உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் சார்ந்த கவனம் தேவை. அதே போல இவருடைய 12ஆம் அதிபதியான குரு 7ஆம் இடம் சார்ந்த உச்சமாக இருப்பதனால் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் காரணமாக அமைந்திருக்கின்றன. இருப்பினும் அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற மிக மிக யோகமான ஜாதகர். இந்த சுக்கிரன் திசைக்கு அடுத்த சூரியன் திசையும் சிறப்பாகவே இருக்கும். சிறு சிறு ஆரோக்கிய கவனம், உறவுகள் சார்ந்த கவனங்களை சரியாக கையாளும் பட்சத்தில் இவர் வாழ்வில் இசைத்துறையில் மென்மேலும் புகழ்கள், பெருமைகளையும் கௌரவத்தையும் மதிப்பு எல்லா விதமான உயர்ந்த மேன்மை அடைவார் என்பதில் மாற்று கருத்தில்லை. இன்றைய இளைஞர்கள் இசைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்ற துடிப்புடன் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இவர் ஒரு சிறந்த முன்னோடியாக, முன் உதாரணமாக வலம் வருகின்றார் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை. இவர் சார்ந்த கிரகம் சார்ந்த ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இதுவென்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.